More than fifteen years experience, கான்ஸ்டபிளாக join பண்ணி இப்போ ஆர்பிஎஃப் எஸ்ஐயா இருக்காங்க.
தமிழ்நாடு போலீஸை பார்த்துருப்பீங்க, அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த மாதிரி ஒரு tight scheduled.
RPF constable, RPF S I இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் எந்த மாதிரி இருக்கும்? பொண்ணுங்க எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிசிக்கல் எக்ஸாமினேஷன்ல எந்த மாதிரி டிஃபிகல்டிஸ் லெவல் இருக்கும்? ஸோ இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ல ஸ்பெசிஃபிக்காக எதுவும் எக்ஸ்ட்ரா மார்க் எதுவும் கொடுப்பாங்களா? எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயமுமே அடுத்து நடக்க போற எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்தாலும், ரயில்வே எஸ்எஸ்சியா இருக்கட்டும், எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருந்தாலும் நம்ம பசங்களோட ஆதிக்கம் இருக்கணுன்ற மிகப்பெரிய நம்பிக்கையில தான் எடுத்து நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல ஒரு சின்ன ஒரு ஆரம்பம் தான் இந்த கான்வர்சேஷன், இந்த பாட்காஸ்ட்னு சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் இதுல நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ வேற எங்கேயுமே இந்த டீட்டெயில் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நீங்க யூடியூப்ல எங்க சர்ச் பண்ணாலுமே சத்தியமா அப்படி ஒரு விஷயங்கள் கிடைக்கவே கிடைக்காது. இதுவரையும் ஆன ஒரு சோசியல் மீடியால இல்லாத விஷயங்கள் இதுல நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ கிட் சார் வந்து கிட்டத்தட்ட more than fifteen years experience, கான்ஸ்டபிளா join பண்ணி இப்போ ஆர்பிஎஃப் எஸ்ஐயா இருக்காங்க. அவ்வளவு விஷயங்கள், அவ்வளவு அனுபவங்களை அவர் இதுல ஷேர் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு முழுசா அதை கேளுங்க. உங்களோட ஃபியூச்சரை கண்டிப்பா அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்டிப்பா மாத்துன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இந்த கான்வர்சேஷன் கண்டிப்பா முழுக்க முழுக்க உங்களுக்கானது தான். ஸோ இதை ஃபுல் அண்ட் ஃபுல் யூட்டிலைஸ் பண்ணி உங்களோட லைஃபை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு எவ்வளவு தூரம் இருக்கோ அதுக்கான முயற்சி எடுங்க. சார், ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, இப்போ ஒருத்தவங்க ஆர்பிஎஃப்க்கு ப்ரிப்பேர் பண்றாங்க, அந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்றாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு ஜாப் ரோல் எந்த மாதிரி ஆர்பிஎஃப்ல இருக்கும், அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் பசங்களுக்கு எப்படி ஈடுபாடு இருக்கு அப்படின்றதையும் கொஞ்சம் நீங்க சொல்லுங்க. ஸோ இந்த ஜாப் ரோலை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாகவும் சொல்லிங்கன்னா நல்லா இருக்கும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சைடு இருக்க இளைஞர்களோட கவனம் பூராமே Tamil Nadu police constable and S I அப்படிங்கிற அந்த மைண்ட் தாட்லேயே இருந்திருப்பீங்க. ஆனால் அது வந்து எவ்வளோ ப்ரெஷரபுள் ஜாப் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு யூனிஃபார்ம்லேயே ஒயிட் கலர் ஜாப் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான இது. ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ண போகிறோம். ஃபேமிலியை நம்ம எங்கே போனாலும் நம்ம கூட வச்சுக்கலாம். ஃபேமிலி உண்டான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. தமிழ்நாடு போலீஸுக்கு உண்டான இல்லாத சில சலுகைகள் இதில் நிறைய விஷயம் இருக்குது. பீயிங் உங்களை வந்து ரயில்வே எம்ப்ளாயாகவே ட்ரீட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஆர்ம்டு ஃபோர்ஸ், நம்ம இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸில் ஒன் ஆஃப் the armed ஃபோர்ஸாக நம்ம ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அந்த தமிழ்நாடு போலீஸ் கான்ஸ்டபிள் எஸ்ஐக்கு எஃபெக்ட் போடுறதுல பாதி எஃபெக்டை இதில் போட்டிங்கன்னா உங்களோட லைஃப் ஸ்டைலே மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் ஆர்பிஎஃபோட ஜாப் ரோல், அதாவது நீங்கள் தமிழ்நாடு போலீஸை பார்த்துருப்பீங்க, அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த மாதிரி ஒரு டைட் ஷெட்யூல்டாக இருக்கும். ஒரு டிப்ரெஸான டிப்ரெஷனான ஒரு ஜாப்பாக இருக்கும். ஆனால் ஆர்பிஎஃப் அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டு தான், per day eight hours shift. ஒரு நாளைக்கு ரெண்டு ஷிஃப்ட்டு மாறி மாறி வர மாதிரி தான் இருக்கும். எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் நீங்கள் ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ண போகிறீங்க. மெயினான ரோல் ரயில்வே ப்ராப்பர்ட்டியை சேவ் பண்ணுறது மட்டும்தான். ஏன்னா ரயில்வே ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தெரியும், கடல் மாதிரி இந்தியா மூரம் இந்தியா முழுவதும் கிடக்கு. எந்த இடத்துல திறந்த வெளியில் எந்த ஒரு இதுவும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அதை பாதுகாக்கிறது மட்டும்தான் ரயில்வே பாதுகாப்புடையோட முதல் தயா தலையாய கடமை.
ரயில்வே ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறத தாண்டி இப்போ சமீபமாக நம்ம நிறையா பவர்ஸ், நிறையா அடிஷ்னல் சார்ஜஸ், அடிஷ்னலாக நமக்கு நிறைய இப்போ பவர்ஸ் கொடுத்துருக்காங்க. பேசஞ்சர் பேசஞ்சர் ஏரியா அதுவும் இப்போ ஆர்பிஎஃப் கையில் தான் இருக்குது. ஸ்டேஷன் ப்ரிமிசஸில் நடக்கிற எந்த ஒரு இதுக்கும் ஆர்பிஎஃப் வந்து பேசஞ்சர் சம்மந்தமான பாதுகாப்பு சம்மந்தமான எல்லா இதுக்கும் அவங்களும் பொறுப்பெடுத்து அவங்க தான் சரி பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அது போக ட்ரெயின் எஸ்கார்ட்டிங் மெயினான ஆர்பிஎஃபோட மெயினான ரோல் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் டியூட்டி, அப்புறம் ட்ரெயின் எஸ்கார்ட்டிங். ட்ரெயினில் மூவ்மெண்ட்டு நீங்கள் பயணம் செய்யும்போது பார்த்துருப்பீங்க, நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது அந்த ட்ரெயினில் நம்ம கூடவே அவங்க வருவாங்க. வந்து அவங்களுக்கு பயணம் அந்த பயணம் செய்கிற பய பயணிகளோட பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அவங்களோட முதல் டியூட்டியாக இருக்குது.
ஸோ நான் ஆக்சுவலாக இப்போ வந்து ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள், ஆர்பிஎஃப் எஸ்ஐ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் எந்த மாதிரி இருக்கும்?
கான்ஸ்டபிள் அப்படிங்கிறது வந்து ஆர்பிஎஃப்ல கடைநிலை ஊழியர். அவங்க வந்து கிரவுண்ட் லெவல் ஸ்டாஃப், அவங்க தான் எல்லாமே. ஸோ எஸ்ஐங்கிறது soup supervisor staff post. So நான் எஸ்ஐ கீழே மற்ற கான்ஸ்டபிள் ஒர்க் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதனால் நீங்கள் எய்ம் பண்ணுறது எஸ்ஐ அப்படிங்கிற போஸ்ட்டை எய்ம் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தான் அட்லீஸ்ட் கான்ஸ்டபிளாச்சும் உங்களால் கிளியர் கிளியர் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
சார், இப்போ ஒருத்தவங்க எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ எக்ஸாம் கிளியர் பண்ணியாச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து அந்த ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன்றதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். ஸோ எந்த மாதிரிலாம் அந்த பசங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், எந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் லெவல் இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்பிஎஃப் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணி கிளியர் பண்ணிடுறீங்க. Tenth standard constable tenth standard தான் இருக்கும். சாதாரணமாக முயற்சி பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த நாள்லேருந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ஈஸியாக அதை பாஸ் பண்ணிடலாம். பாஸ் பண்ணி முடித்தவங்களோட பெரிய ட்ராபேக் என்னென்னா, நம்ம தமிழ் பசங்க வந்து ஃபிசிக்கலில் கோட்டை விட்டுறாங்க. தமிழ்நாடு போலீஸ்க்கு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க ஏழு நிமிஷம், ஆயிரத்தி இரநூறு மீட்டருங்கிறது ஏழு நிமிஷத்தில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஆர்பிஎஃப் அந்த மாதிரி இல்லை. ஆயிரத்தி இரநூறு மீட்டரை நீங்கள் அஞ்சு அஞ்சு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்டில் கிளியர் பண்ணணும். இது வந்து கடுமையாக முயற்சி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் முடியுமே தவிர, இல்லைன்னா சாதாரணமாக யாராலையும் பண்ண முடியாத ஒரு ஃபிசிக்கலு. இந்தியன் ஆர்மிக்கு இதே இதே ப்ரொசீஜர் தான் சேம். இந்த இந்தியன் ஆர்மியில் இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குது, அதே ஸ்டாண்டர்டு ஆர்பிஎஃப்க்கு இருக்குது. இதை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா ஓரளவு ஃபிசிக்கலே முடிஞ்ச மாதிரி தான், நீங்கள் ஜாப் கையில் கிடைச்ச மாதிரி தான். அஞ்சு அஞ்சு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்டில் ஆயிரத்தி இரநூறு மீட்டரை ஓடிட்டீங்கனாலே உங்களுக்கு ஜாப் கையில் இருக்குது. அதை மைண்டில் வச்சு நீங்கள் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஓகே சார். ஸோ இப்போ பொண்ணுங்க எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன்ல எந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் லெவல் இருக்கும்? பசங்க மாதிரியே அதே மாதிரி இருக்குமா, இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் லிபரலாக இருக்குமா? அதையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
பொண்ணுங்களை பொறுத்தவரை எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆர்பிஎஃப்ல ஜாயின் பண்ணுங்கிற எண்ணம் இருந்தாலே போதும், நீங்கள் வேலைக்கு வந்துடலாம். எப்படின்னா உங்கள் ஃபிசிக்கல் லெவல் வந்து ரொம்ப இதுதான். எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நா நாலு நிமிஷம் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணால், இன்னையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் எல்லாமே ஆவரேஜ் தான். ஸோ நீங்கள் வேலைக்கு போகணும், ஆர்பிஎஃப் ஆகணுங்கிற எண்ணம் இருந்தாலே போதும், பொண்ணுங்க வந்து ஈஸியாக நம்ம நம்ம பொண்ணுங்க ஈஸியாக அந்த வேலைக்கு ஜாயின் பண்ணிடலாம். ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும், பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் பசங்க அப்படி கிடையாது. கம்பல்சரி ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் கிரவுண்டில் அவங்களால கிளியர் பண்ண முடியும். இல்லை நம்ம பண்ணிடலாம் ஓடிடலாம்னா அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் ப்ராக்டிக்கலாக நாங்கள் பார்த்துருக்குறோம், ஃபிசிக்கல் நடக்கும்போது நேராகவே பார்த்துருக்குறோம் நம்ம பசங்க எப்படி கோட்டை விட்டாங்கங்கிற விஷயம் நமக்கு நல்லா தெரியும். அஞ்சு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்டு கான்ஸ்டபிளுக்கு, அதே ஆயிரத்தி தொண்ணூறு மீட்டர் ஆறு நிமிஷம் முப்பது செகண்ட் எஸ்ஐக்கு. நீங்கள் எஸ்ஐ ட்ரை பண்ணாலும் சரி, கான்ஸ்டபிள் ட்ரை பண்ணாலும் சரி, அஞ்சு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்டில் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ரெண்டையுமே இது பண்ண முடியும். ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதே பண்ணுறீங்க, ரெண்டுமே கான்ஸ்டபிளும் எழுதலாம். டிகிரி முடித்த நண்பர்கள் வந்து கான்ஸ்டபிளும் எழுதுங்க, எஸ்ஐயும் அப்ளை பண்ணுங்க. ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஒரே இதுதான். ஒரு இதில் எதாவது ஒன்று கிளிக் ஆகும், ஈஸியாக நம்ம உள்ளே வந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இப்போ ஆக்சுவலாக இந்த ஃபிசிக்கல் அட்டன் பண்ண போகிற இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒருவேளை ஃபிசிக்கல் அட்டன் பண்ண போகிற நம்ம பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பாய்ஸ் கேண்டிடேட்கான ஃபிசிக்கல் எஃபி எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு இருக்காது. கண்டிப்பாக ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஃபைவ் மினிட்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்டில் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ அதுக்கு அதை ஓடுறதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாமல் அதை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வெளியாகிற இன்னைக்கு தேதியிலேருந்து உங்கள் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணணும். கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா முடியாதது ஒன்றுமே இல்லை, ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கான ப்ராக்டிஸை நீங்கள் இன்றைக்கே இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணால் தான் உங்கள் இது கரியர் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும்.
ஸோ ஒருவேளை ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணியாச்சு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்க போகுது. ஸோ இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் ஸ்பெசிஃபிக்காக எதுவும் எக்ஸ்ட்ரா மார்க் எதுவும் கொடுப்பாங்களா? ஒரு டிகிரி முடிச்சிருந்தவங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தா அவங்களுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா போனஸ் மார்க் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா ஆர்பிஎஃப் எக்ஸாமில்?
அந்த நம்ம எடுத்த முயற்சியின் பலனா நம்ம ஃபிசிக்கலை முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் கான்ஸ்டபிளுக்கு நம்ம கிராஜுவேட்டாக இருக்கிறவங்க வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. டென்த்து முடிச்சவங்களுக்கு இருக்கு என்ன, டென்த்து முடித்தா தான் கான்ஸ்டபிள் குவாலிஃபிகேஷன். ஆனால் கடைசி லாஸ்ட் பேஜில் அப்பாயின்மெண்ட் ஆனதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் ஸ்டூடெண்ட் மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே கிரேஸ் மார்க் இருக்குது. ப்ளஸ் டூக்கு ஒரு மார்க்கு, டிகிரிக்கு ஒரு மார்க்கு, போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு ஒரு மார்க். ஸோ உங்களுக்கு அந்த வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் டிகிரி முடித்த நம்ம பசங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. கான்ஸ்டபுளாக இருந்தாலும் சரி, அது எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு போனஸ் மார்க்காக உங்கள் இதில் கிரெடிட் ஆகும். அது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். ஈஸியாக நம்ம ஜாப் ப்ளேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக அது வந்து அமையும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இந்த தடவை அந்த ஆர்பிஎஃப் ரெக்ரூட்மெண்ட்டில் நம்ம பசங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குன்றதான் என்னோட நம்பிக்கையும். கண்டிப்பாக வருவாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா இதுக்கான சப்போர்ட் நம்ம எப்பயுமே அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் உங்களோட கைட்லைன்ஸுன்றது கண்டிப்பாக இப்போ ரொம்பவே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓகே சார், இப்போ அடுத்து வந்து என்னென்னா இப்போ டா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே மெடிக்கல், அதுக்கப்புறம் எந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் இருக்கும் அதையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
டிவி முடிஞ்சது, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா medical medical six bar six without glass. So அதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் பிளைண்ட்னஸ், இது ரெண்டும் ரொம்ப மெயினாக ரயில்வேல எந்த ஜாப்புக்கு போனாலும் அதை மெயினாக இது பண்ணுவாங்க. ஸோ அதில் அதுக்கு நம்ம குவாலிஃபைடாக இருக்கோமாங்கிற ஆளுங்க இந்த இதை முயற்சி பண்ணுங்கள். எந்த இதுவும் அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் மெடிக்கலில் பண்ணவே முடியாது. Colour blindness six bar six without glass. So அது ரெண்டும் மஸ்ட்டு. அது இருந்தால் தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போகவே முடியும்.
டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஜாப் உங்களோட ஜாப் கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ, வைவா வைஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் இப்போ பண்ண பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியாக இருக்குன்னு தான் அர்த்தம். அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது.
ஓகே சார், இப்போ ஆக்சுவலாக ஒருத்தவங்க எல்லா ஃபைனல் ப்ராசஸ் வரையும் போயிட்டாங்க, அவங்களுக்கு நல்ல விதமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் வந்து எங்கே நடக்கும், கான்ஸ்டபிளுக்கு எவ்வளோ நாள் ட்ரைனிங் இருக்கும், ஒரு எஸ்ஐ எவ்வளோ நாள் ட்ரைனிங் இருக்கும், பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ன்றது இனிஷியலாக அவங்களுக்கு எங்கே போடுவாங்க, இதை பற்றி சில விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார் ப்ளீஸ்.
இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்டிங் இப்போ ஒன் வே ஆயிருக்கு. Railway protection special force posting யார் எல்லாருமே அதில் தான் மேக்ஸிமம் கான்ஸ்டபிள் எல்லாருமே ஆர்பிஎஸ்எஃப் போஸ்டிங் போய் நம்ம அதர் ஜோனலில், அதாவது இப்போ சவுத் ஜோனில் இருக்கவங்க நார்த் ஜோன், நார்த் ஜோனில் இருக்கவங்க சவுத் ஜோன், அந்த மாதிரி எல்லாருமே போய் மினிமம் ஃபைவ் இயர்ஸ் நம்ம ஆர்பிஎஸ்எஃப்ல சர்வீஸ் பண்ணிட்டு தான் ஆர்பிஎஃப்குள்ளே வர முடியும். அப்படி தான் இப்போ வரை இப்போ இப்போ சேனல் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபைவ் இயர்ஸ் நம்ம அதர் ஜோன், அதர் ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறதுக்காக ப்ரிப்பேராக இருக்கணும். ஓவரால் ட்ரைனிங் பீரியட் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிளுக்கு seven half seven and half to eight month training இருக்கும். ட்ரைனிங் வேரியஸ் ஜோனில் இருக்குது. இந்தியா மு இந்தியா முழுவதும் பதினோரு இடங்களில் ட்ரைனிங் ட்ரைனிங் சென்டர் இருக்குது. எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் லெவன் மந்த் இருக்குது ட்ரைனிங். லெவன் மந்த்து நம்ம try training duration eleven month போகும். அதுவும் அதே தான் பதினோரு ஓவரால் இந்தியா பூரா பதினோரு ட்ரைனிங் சென்டர். ஸோ ஆஃப்டர் போஸ்டிங்கில் வந்து நமக்கு கிளியராக எங்கே ட்ரைனிங் என்னங்கிற விஷயத்த சொல்லிடுவாங்க. அதுக்கு ப்ரிப்பேராக நம்ம தயாராகிக்க வேண்டியதுதான்.
ஒருத்தவங்க டென்த்து முடிச்சுட்டு ஒருத்தவங்க இப்போ ஆக்சுவலாக கான்ஸ்டபிளாக ஜாயின் பண்ணுறாங்க ஆர்பிஎஃப்ல, ஆனால் ஃபர்தர் அவங்களோட ப்ரொமோஷன்லாம் எப்படி இருக்கும், எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை ப்ரொமோஷன் வரும், ஸோ அந்த ப்ரொமோஷன் டீட்டெயிலாம் கொஞ்சம் கான்ஸ்டபிளுக்கு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம சர்வீஸில் சே ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளாக நம்ம சர்வீஸில் சேர்ந்ததுக்கப்புறம் ப்ரொமோஷன் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா இதில் எல்டிசி எக்ஸாம் மூலமாக உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ஒன்ஸ் எயிட் இயர் நீங்கள் கம்ப்ளீட் ஆகிட்டீங்கன்னா அடுத்த வருஷமே நீங்கள் எல்டிசி எக்ஸாம் எழுதி ஹெட் கான்ஸ்டபிளாக ப்ரொமோஷன் ஆகிடலாம். எப்போ டென் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ சர்வீஸு, அப்போது எஸ்ஐ எக்ஸாம் டேரெக்டாக seventy two rule seventy two பிரகாரம் டேரெக்டாக நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் எழுதலாம். கான்ஸ்டபிளாக சர்வீஸ் பண்ணி பத்து வருஷத்தில் நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆகிறீங்க. Only department exam L D C, so limited department exam, அது மூலமாக நீங்கள் டென்த் இயர்லேயே எஸ்ஐயாக கன்வெர்ட் ஆகலாம். ஸோ அதுக்கான நல்ல ஃபெசிலிட்டிஸ் இந்த இதில் இருக்குது. எவ்ரி இயர் அந்த எல்டிசி வந்து இப்போ கண்டக்ட் பண்ணுறாங்க. அது மூலமாக நீங்கள் உங்களை ஃப்யூச்சரை நல்லபடியாக மாற்றிக்கலாம்.
ஓகே சார், ஸோ இதே மாதிரி ஒருத்தவங்க டிகிரி முடிச்சிருக்காங்க, எஸ்ஐயா ஒரு தடவை செலக்ட் ஆகிறாங்க அப்படின்னா அவங்களோட ப்ரொமோஷன் க்ரோத்லாம் ஆர்பிஎஃப்ல எப்படி இருக்கும்?
எஸ்ஐயாக உள்ளே ஜாயின் பண்ணுறவங்க மினிமம் ஃபைவ் இயர்ஸில் இன்ஸ்பெக்டராக ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் ஆகிடலாம். ஸோ அதுக்கு எல்டிசி இல்லை, டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் நார்மல் ரூல் செவன்ட்டியில் நார்மல் எக்ஸாம்லேயே இன்ஸ்பெக்டராக ப்ரொமோட் ஆகிடலாம். மினி வித்தின் ஃபைவ் இயர்ஸில் இன்ஸ்பெக்டராக ப்ரொமோட் ஆயிடுவாங்க. ஸோ நினச்ச இடத்துல போஸ்டிங் வாங்கிட்டு அவங்கவுங்க ஊருக்கு போயிடலாம். ஒரு நல்ல ஜாப்பு. தமிழக இளைஞர்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் அதிக அளவில் இதை பயன்படுத்தி இந்த முறை செலெக்ஷனில் நிறைய நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் இந்த வேலையை பெறணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை.
ஓகே சார். இப்போ ஒன்ஸ் அவங்க அந்த ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா அவங்களுக்கு வந்து எப்படி ஸ்டைஃபன் கொடுப்பாங்களா, இல்லை சேலரி அவங்களுக்கு வருமா? ஸோ எந்த மாதிரியான பே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்து ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்து சேலரி பே பண்ணுவாங்க? இதை தவிர ஆர்பிஎஃப்னு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஏதாவது அலவன்சஸ் கொடுக்குறாங்களா ரயில்வேல?
அந்த ட்ரைனிங்கில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் நமக்கு ஸ்டைபண்ட் அப்படிங்கிற பேரில் நம்மளோட சேலரி கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிரும். பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபுள் மொதல் மாதம் சம்பளத்தை சம்பளமாக மினிமம் முப்பத்தி ரெண்டாயிரரூபா ஃபஸ்ட்டு மாதம் சேலரி தேர்ட்டி டூ தௌசண்ட்லேருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்ஐ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ டு ஃபிஃப்டி வரைக்கான salary, first month salary. So without allowances. After training கம்ப்ளீஷனாக நீங்கள் எல்லாம் உங்களுக்கு அலவன்சஸ் வரும். ரயில்வே எம்ப்ளாய்க்கு என்ன அலவன்ஸ் இருக்கோ அது அது அந்த எல்லா அலவன்ஸும் ஆர்பிஎஃப்க்கு எலிஜிபிள். அதோட பாராமிலிட்ரி ஃபோர்ஸுக்கு உண்டான ரேஷன் மணி அலவன்ஸ் அப்படிங்கிற இது வந்து ஆர்பிஎஃப்க்கு எலிஜிபிள். ஸோ ஒரு நல்ல சேலரியை நீங்கள் மொதல் மாதத்துலேருந்து கையில் எடுத்துகிட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், ஓகே. இது ஸோ இதை தவிர வேற என்ன மாதிரியான அலோன்சஸ் எல்லாம் இருக்கும்? ரயில்வே எம்ப்ளாய்க்குள்ள எல்லா அலோன்ஸுமே உங்களுக்கும் கிடைக்குமா, இல்லை அதில் ஏதாவது உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
ரயில்வே ஊழியர்களுக்கு உண்டான பாஸ், அந்த ஃப்ரீ ட்ராவல் பாஸ் அப்படிங்கிற அந்த ஃபெசிலிட்டி ஆர்பிஎஃப்பில் கடைநிலை ஊழியர்லேருந்து மேலே உள்ள எல்லா அதிகாரிகளுக்கும் இருக்குது. சேம் அதே ரயில்வே எம்ப்ளாயிக்கு உண்டான அதே ஃபெசிலிட்டி. அது போக சிபிஓ கேண்டீன் ஃபெசிலிட்டி இருக்குது, சென்ட்ரல் போலீஸ் ஆர்கனைசேஷன். இப்போ ஆர்பிஎஃப் பார்த்தீங்கன்னா பாராமிலிட்ரி ஃபோர்ஸ், இந்தியன் பாராமிலிட்ரி ஃபோர்ஸில் ஒன்று, under home ministry, railway ministry ரெண்டுமே இப்போ நம்ம இதில் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சிபிஓ சென்ட்ரல் போலீஸ் ஆர்கனைசேஷனோட கேண்டீன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸ்மார்ட் கார்டு கொடுத்துருவாங்க. நம்ம ஃபேமிலிக்கு தேவையான எல்லா மெட்டீரியல், எல்லா திங்ஸும் வாங்கிக்கலாம், நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலாம். த்ரூ அவுட் இந்தியா எங்கே வேணாலும் அந்த கா கார்டை யூஸ் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி ப்ரொவிஷன் இப்போது ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரு நல்ல ஜாப்பு. தமிழக இளைஞர்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் அதிக அளவில் இதை பயன்படுத்தி இந்த முறை செலெக்ஷனில் நிறைய நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் இந்த வேலையை பெறணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை.